ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம கார்த்திக் ரேவதியோட கதையில் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத பற்றி தாங்க ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போது தான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி வாங்க, இப்போது என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். ராஜராஜன் என்ன செய்கிறாருன்னா, அவங்களுடைய பொண்ணுங்க அவங்களுடைய மருமகன் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு நேராக அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாரு. அவங்க அம்மா வீட்டுக்கு போன பிறகு அவங்க அம்மா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. பரமேஸ்வரி, என்ன ராஜராஜா திடீர்னு சொல்லாமல் என்னுடைய பேர பிள்ளைகளெல்லாம் நேரில் கூட்டிகிட்டு வந்திருக்க, முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, உங்களையெல்லாம் பார்க்கணுன்னு தோணுச்சு, அதனால தான் நாங்கள் கிளம்பி வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்களே, எங்கப்பா என் மருமக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் மருமக இருந்தால் நாங்கள் எப்படிம்மா இங்கே வர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா, அதுவும் வாஸ்தவந்தான் அப்படின்னு சொல்ல, ஆமாம் சாமுண்டீஸ்வரி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, பாட்டி அம்மாவும் சித்தியும் வெளியூர் போயிருக்காங்க பாட்டி, அதனால தான் நாங்கள்லாம் அப்பா கிட்ட பாட்டி வீட்டுக்கு போகலான்னு கேட்டோம், அதனால தான் அப்பா எங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா கண்ணுங்களா, இந்த பாட்டியை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் பாட்டி, உங்களை எப்போ பார்க்கலான்னு இருந்துச்சு அப்படின்னு ரோகிணி எல்லாருமே பேசுகிறாங்க. சரிம்மா வாங்க, எல்லாரும் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேராண்டிகளா உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கார்த்தியும் மயில் வாகனமும் உள்ளே போகிறாங்க. அப்போது பாட்டியம்மா வந்துட்டு எல்லாரையும் பார்த்த சந்தோஷத்தில் விருந்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க வீட்டில். அப்போ ராஜராஜன் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கார். நம்மளுடைய பிள்ளைங்களையெல்லாம் அம்மா கூட சேர்ந்து பழக வைக்காமையே வளர்த்துட்டோமே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கவலைப்பட ஆரம்பிக்கிறாரு. பாட்டி வீட்டுக்கு வந்த பிறகு எல்லாரும் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. அப்போது நம்ம பிள்ளைங்க எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம ஏதாச்சும் விளையாடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ விளையாடலாம், என்ன விளையாட்டு விளையாடுறது அப்படின்னு சொல்லி சுவாதி கேட்குறாங்க. அப்போ உடனே கண்ணு கட்டி விளையாடலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ ஜாலியாக இருக்கும் விளையாடலாம் அப்படின்னு அவங்களோட 4 பேருமே பேசிக்கிறாங்க. அப்போது கண்ணு கட்டி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. விளையாடும் பொழுது என்ன நடந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு ரேவதிக்கு கண்ணு கட்டி விடுறாங்க. ரேவதி வந்துட்டு நினைக்கிறாங்க, எப்படியாவது கார்த்திகை போயிட்டு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே போல் ரேவதி நினச்ச மாதிரியே கார்த்திகை போயிட்டு கட்டி பிடிச்சி முத்தம்லாம் கொடுக்குறாங்க. உடனே எல்லாரும் பார்த்துட்டு வெக்கப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போது ரேவதி கண்ணை திறந்து பார்த்துட்டு, ஐயோ சாரி ராஜா, நான் பாட்டின்னு நினச்சி தான் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, எங்களுக்கெல்லாம் தெரியும் நீ பாட்டின்னு நினச்சா பண்ண அப்படின்னு சொல்லி எல்லாரும் நக்கல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம துர்காவுக்கு கண்ணை கட்டுறாங்க. துர்காவுக்கு கண்ணை கட்டும் பொழுது தான் அங்கே பிரச்சனையே ஆரம்பமாகுது. துர்காவுக்கு கண்ணை கட்டி விட்டதோட துர்கா வந்துட்டு எல்லாரையும் பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் எல்லாருமே ஓடி ஆடி விளையாடும் பொழுது தூரமாக நகர்ந்து போயிடுறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம துர்கா வந்துட்டு அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு கட்டிலில் காலில் மோதி அப்படியே இடித்து கீழே விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே ஐயோ துர்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடி போய் பார்க்குறாங்க. ஒன்றும் இல்லை, கீழே விழுந்துட்டா அப்படின்னு சொல்ல, துர்காவை தூக்கி விடுறாங்க ரோகிணி எல்லாரும் சேர்ந்து. அப்போ பார்க்கும் பொழுது துர்கா கழுத்துல இருந்த அந்த மாங்கல்யம் வெளியில் வந்து கிடக்கு. அந்த பார்க்கும் பொழுது பயங்கரமான ஒரு அதிர்ச்சி யாருக்கெல்லாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோகிணி, சுவாதி, அப்புறம் வந்துட்டு ராஜராஜன் இவங்கெல்லாம் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. எல்லாரையும் விட நம்ம பாட்டியம்மாவும் செம்மையாக ஷாக் ஆகுறாங்க. என்ன இது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது ரோகிணி கேட்குறாங்க, ஹேய் முதல்ல உன் கண்ணை கட்டை எடு, இது என்னடி இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க நம்ம துர்கா. சொல்லு, உன்னை தான் கேட்குறேன், என்ன இது அப்படின்னு சொல்லி பிடிச்சி கேட்குறாங்க. இல்லைக்கா அது வந்து அப்படிங்கிறாங்க. ஏய் என்னடி இது, உன் கழுத்தில் தாலி இருக்குது, இது யாரடி கட்டினது உனக்கு, சொல்லு, திருட்டுத்தனமா யார் கூட பழகுன, யார்கிட்டடி இந்த தாலியை கட்டிட்டு வந்த, சொல்ல போறியா இல்லையா பண்ணி அப்படின்னு சொல்லி ரோகிணி கேட்குறாங்க. அப்போ ராஜராஜன் பார்த்து அதிர்ச்சியில், துர்கா என்னம்மா இது அப்படின்னு சொல்லி கேட்க, அப்பா அது வந்து அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம துர்கா வந்துட்டு அழுகிறத பார்த்துட்டு நம்ம கார்த்திக்கும் ரேவதியும் அங்கே இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க, பாட்டி அது என்னன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்போ உடனே துர்காவும் நவீனும் விரும்பினாங்க, அம்மாவுக்கு அந்த விஷயம் பிடிக்கல. அப்போது ஒரு நாள் வந்துட்டு துர்கா யாருக்கு தெரியாமல் நவீனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, இந்த விஷயம் என்னோட வீட்டுக்காரருக்கு தெரிய வந்துச்சு, அதோட தான் போயிட்டு அவர் இந்த விஷயம் தெரிஞ்சா அம்மா தாங்க மாட்டாங்கன்னு சொல்லி சமயம் பார்த்து அம்மா கிட்ட சொல்லிக்கலான்னு இவங்களை பிரித்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா பாட்டி அப்படின்னு சொல்லி கார்த்தியும் சொல்கிறாங்க. என்ன கார்த்தி நீ கூட யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்துட்டியே அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை பாட்டி சந்தர்ப்பம் வரும்போது எல்லாட்டையும் சொல்லலான்னு தான் நான் அமைதியாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, சரி நவீன நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஓகே, இப்போ இந்த விஷயத்தை எப்படி சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறது, சாமுண்டீஸ்வரி இந்த விஷயத்த எப்படி எடுத்துப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்க, அதான் பாட்டி ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி நேரம் வரும்பொழுது கண்டிப்பாக சாமுண்டீஸ்வரி கிட்ட எடுத்து சொல்வோம் அப்படின்னு சொல்ல, உடனே நம்ம ராஜா சொல்கிறாரு, பாட்டி அத்தைக்கிட்ட இந்த விஷயத்தை எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியும், கரெக்டான நேரம் வரும்பொழுது இந்த விஷயத்தை பற்றி அத்தைக்கிட்ட நான் எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே என்ன நடந்துச்சுன்னா, அடுத்ததாக வந்துட்டு நம்ம பாட்டியம்மா வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலுக்கு போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேர குழந்தைகளை எல்லாரையும் கூட்டிக்கிட்டு கோவிலில் போயிட்டு சாமி கும்பிட்றாங்க. அப்போ தன்னுடைய அந்த பேர குழந்தைகள், அதாவது நம்ம ரேவதி, சுவாதி, ரோகிணி, துர்கா எல்லாரும் வந்துட்டு கோவிலில் பின்புறமாக நின்றுட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தி, ராஜராஜன் எல்லாருமே தான் போயிருக்காங்க, மயில் முத கொண்டு எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. பாட்டியம்மா ஒரு இடத்துல நிற்கும் பொழுது ஊர்க்காரங்க எல்லாரும் வந்து பாட்டிக்கிட்ட பேசுகிறாங்க. அம்மா பரமேஸ்வரி அம்மா, உங்களை பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ அடுத்ததாக ஆடி மாதம் வரப்போகுது, அதில் வெள்ளிக்கிழமையும் கூடவே சேர்த்து வருது. அந்த ஆடி வெள்ளியில் வந்துட்டு எப்போவுமே அம்மனுக்கு முதல் கூழ் வந்துட்டு உங்கள் வீட்டிலேருந்து தான் எடுத்துகிட்டு வருவோம். இந்த முறையும் அந்த மாதிரிதாம்மா எடுத்துகிட்டு வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே பரமேஸ்வரி பாட்டி சொல்கிறாங்க, சந்தோஷம், எப்பயுமே அந்த மாதிரி தானே நடக்கும், வழக்கம் போல் இந்த முறையும் நாங்களே பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம ராஜ நம்ம நாட்டாமை இருக்கார் இல்லையா, அவரோட எதிரி வந்துட்டு ஒரு ஆள் வராரு. அந்த கோவிலை திறக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களே, அந்த ஆள் வந்துட்டு இல்லைங்க அது எப்படி வருஷம் வருஷம் இவங்க வீட்டிலேருந்து மட்டும்தான் அந்த கூழ் எடுத்துகிட்டு வரணுமா, ஏன் இந்த முறை நாங்கள் எடுத்துகிட்டு வந்தா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இது வரைக்கும் வழக்கம் போல் அந்த அம்மா வீட்டிலேருந்து தான் ஐயா வீட்டிலேருந்து முதல் கூழ் வரும், இப்போ எப்படிங்க வழக்கத்தை மாற்றுறது அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன் வழக்கத்தை இந்த முறை மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க அப்படிலாம் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம சிவனாண்டியோடைய சித்தி வராங்க. ஏன் மாற்ற முடியாது, அதெல்லாம் மாற்றலாம், இந்த முறை வழக்கத்தை மாற்றுங்க, இந்த முறை அவங்க வீட்டிலேருந்து அம்மனுக்கு கூழ் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த நேரம் பார்த்து தான் நம்ம பாட்டியை வந்துட்டு அந்த சிவனாண்டியோட சித்தி வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், இந்த குடும்பத்துக்கு போயிட்டு முதல் மரியாதை கொடுக்குறேங்கிறீங்களே, ஊரில் முதல் மரியாதை கொடுத்தா அவங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். அதே மாதிரி அந்த மரியாதை காப்பாற்றுற அளவுக்கு அந்த குடும்பம் வாழணும். இந்த குடும்பத்துக்கு இந்த மரியாதை கொடுக்கறதுக்கு என்ன யோகிதை இருக்குன்னு கொடுக்குறீங்க? இந்த குடும்பத்தில் எதுவுமே சரியாக இல்லை, மருமகன் மகன் எல்லாரும் ஒற்றுமையாக வாழவே இல்லை, இந்த அம்மா மட்டும் தனியாக தானே இருக்குது, மகன் என்ன இந்த அம்மா கூடவா இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்டுடுறாங்க. இது கேட்ட உடனே நம்ம பாட்டியம்மாவுக்கு எதுவுமே சொல்ல முடியல. அவங்க வந்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஏன்னா தன்னோட பையன் ராஜராஜன் வந்துட்டு தான் கூட இல்லை அப்படிங்கிற விஷயத்த வச்சு தான் இந்த அம்மா வந்துட்டு இந்த மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம ரேவதி, ரோகிணி, துர்கா 4 பேரும் அந்த சைடு வராங்க. வரும்பொழுது தான் பார்க்கும் பொழுது பாட்டியம்மா வந்துட்டு இந்த அம்மா பேசிகிட்டு இருக்கிறத கவனிக்கிறாங்க. கவனிச்ச உடனே, நிறுத்துங்க, என்ன நினச்சிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கீங்க? எங்கள் பாட்டிக்கு யாரும் இல்லைன்னு நினச்சி பேசிகிட்டு இருக்கீங்களா? நாங்கள் இருக்கோம், நாங்கள் 4 பேத்திங்க இருக்கோம், எங்கள் பாட்டிக்கு எதுவுமே நடக்க விட மாட்டோம். என்ன வயசானவங்க தானே, என்ன பேசினாலும் எதிர்த்து கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி ரோகிணியும் ரேவதியும் செம்மையாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உடனே அந்த இடத்துல சிவனாண்டி நினைக்கிறாங்க, இதுங்கெல்லாம் இப்போ எங்கேருந்து வந்துச்சுங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ உடனே சிவனாண்டியோட சித்தி சொல்கிறாங்க, என்ன ஆள் ஆளுக்கு வந்து நாட்டாம பண்ணிகிட்டு இருக்கீங்க, என்ன உங்களெல்லாம் கேட்க ஆள் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, உங்களுக்கு தான் கேட்க ஆள் இல்லாமல் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, எங்கள் பாட்டியை பேசுகிறதுக்கு உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது, எங்கள் பாட்டி கூட நாங்கள் எல்லாருமே இருக்கோம் அப்படின்னு சொல்ல, நீ எவ்வளோ நேரம் நின்று இங்கே பேசிகிட்டு இருப்ப, நீ உன் பாட்டி கூட எவ்வளோ நேரம் இருப்ப, ஊருக்கு போன உன்னோட அம்மாவும் உன்னோட சித்தியும் திருப்பி வர வரைக்கும் தானே நீ வந்துட்டு இந்த இடத்துல நின்று உன்னோட பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருப்ப, அவங்க வந்ததுக்கு பிறகு இந்த இடத்துல உன் பாட்டி கூட உன்னால் நிற்க முடியுமா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம ரேவதி வந்துட்டு சொல்கிறாங்க, ஏன் முடியாது, கண்டிப்பாக முடியும், என்னோட பாட்டிக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் நம்ம மயில், அப்புறம் நம்ம கார்த்தி, அதாவது ராஜா, அப்புறம் ராஜராஜன் எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு உடனே ராஜராஜன் சொல்கிறாங்க, இதோ பாருங்க, என் அம்மாவை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கெல்லாம் எந்த அருகதையும் கிடையாது, என் அம்மா கூட எப்பயுமே நான் துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி பேச, துணையாக இருக்கிற ஆள் தான் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு அம்மாவை தனியாக விட்டு போனியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ உடனே நம்ம கார்த்திக் வந்துட்டு அந்த இடத்துல இறங்கி பேச ஆரம்பிக்கிறாரு. இதோ பாருங்கள், கோவிலுக்கு வந்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு பெற வழியை மட்டும் பாருங்கள், தேவையில்லாமல் அடுத்தவங்க குடும்பத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நீங்கள் ஒன்றும் பார்த்து இங்கே சரி பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ உடனே சொல்கிறாங்க, என்னப்பா உன் மாமன் அழைச்சிட்டு வந்து கோவில் கும்பாபிஷேகத்தை நடத்துவேன்னு சொன்ன ஆளு தானே நீ, ஒன்று நீ எந்த நேரத்தில் இந்த ஊருக்கு வந்தியோ தெரியல, இந்த ஊரில் எந்த நல்லதுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. உங்கள் குடும்பத்துக்கும் இந்த ஊருக்கு ராசியே கிடையாது, இப்போ உங்கள் குடும்பத்தில் வந்துட்டு ஒரு கெடுதல் நடந்திருக்கு, இந்த நேரத்தில் எப்படி நீங்கள் அம்மனுக்கு வந்துட்டு கூழெல்லாம் ஊற்றலான்னு சொல்லி நீங்கள் பேச வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க அந்த இடத்துல ஒரு போராட்டமே நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த போராட்டத்துடைய முடிவில் என்ன நடக்க போகுது என்ன ஏதுங்கிறத அடுத்தடுத்து வரப்போகிற அந்த வீடியோக்களில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.